பீப்புள்ஸ், நீங்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் படா லூசு அப்படி சொன்னாலும் சொல்ல வேண்டியது கடுமை. சி, வெள்ளம் இன்றும் பல கிராமங்களில் அப்படியே தான் தேங்கி கிடக்கிறது. என்னதான் எதிர்பாராத இயற்கை சீற்றம் என்றாலும் இந்த பேரிடர் பேராபத்தை நீங்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அதிரடியாய் நீங்கள் செய்ய வேண்டியது அரசாங்கத்தை குறை சொல்வதோ அல்லது சாலை மறியல் செய்து கொண்டு பசி பட்டினியில் வாடி கொண்டு இருப்பதை விட நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது உயிரை காப்பாற்றிக் கொள்வதுதான். ஏனென்றால் இப்போது நீங்கள் பார்ப்பது கடுகு அளவு தான். இதை காட்டிலும் பெரிய பெரிய பேரிடர் பேராபத்துக்கள் வரிசையாக இருக்கிறது. வரும், ஆனால் வராது. புரிகிறதா? புரியலையா? அதாவது சென்னைக்கு வருவேன் என்று சீனை போடும், அதனால் சென்னைக்கு வராது, வேறு மாநிலத்துக்கு போய்விடும். அடுத்த வீடியோவை பாருங்கள். எல்லாம் இயற்கையின் செயல், தயவு செஞ்சு பாருங்கள். அன்பானவர்களே, இயற்கை இந்தியாவை மட்டும் அல்லது தமிழ்நாட்டை மட்டும் நான் சூறையாடுகிறது என்று நீங்கள் கருதினால் அது உங்களது அறியாமை. கடந்த மாதங்களில் அமெரிக்காவில் புளோரிடா, ஜப்பானில் நிலநடுக்கம், துபாயில் வெள்ளமழை, ஏகப்பட்ட உலக நாடுகளில் நிலநடுக்கம், எரிமலை வெடித்தல், பாலைவனங்களில் நூற்றி நாற்பத்தி எட்டு டிகிரி வெயில், வரலாறு காணாத பனி மலைகள் உருகுதல், மழை, வெள்ளம், புயல், சுனாமி, சூறாவளி காற்று, பனி, குளிர், மூன்றாம் உலக போர், பசி, பட்டினி, வறட்சி, கொலை, கொள்ளை நோய் இவைகளை எப்படி எதிர்கொள்ளலாம் என்பதில் கவனம் செலுத்துங்கள். அரசாங்கம் உங்களுக்கு உதவும் என்றெல்லாம் கனவு காணாதீர்கள். முடிந்தால் அரசாங்கத்துக்கு நீங்கள் உதவுங்கள். இயற்கை ஆட்சியில் நியாய தர்மங்களுக்கு இடமே இல்லை. ஒன்லி தண்டனை மட்டும்தான், தண்டனை மட்டும்தான், தண்டனை மட்டும்தான். இது தண்டனை தீர்ப்புகள் வழங்கக்கூடிய காலம் ஆக ஆதலால் தயவு செஞ்சு உஷாராயிருங்க. உலக மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால் மனித தவறுகள் தான். அதாவது இப்போ இந்த உலகம் வெப்பமயமாதல், அதனால் வந்து பனிமலைகள் உருகுதல், அப்புறம் கடல் மட்டம் உயருதல், இந்த மாதிரி. இப்போ நீங்கள் லண்டனில் அந்த டேம்ஸ் நதி இருக்குது பார்த்தீங்களா, அது என்னமோ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் என்னமோ நீளத்துக்கு அது போகும், புரியுதுங்களா? இந்த பேரிடர் காலங்களில், மழை காலங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது அந்த முந்நூறு கிலோமீட்டர் சொன்ன பாருங்க, அந்த தேம்ஸ் நதி, அதில் இடையில குறுக்க குறுக்க ஒரு பதிமூணு இடமோ பதினாலு இடமோ என்னமோ பெரிய பெரிய ஜாயிண்ட்டு கேட்டுங்க போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ள நேரங்களில் ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸில் ஒரு பெரிய பெரிய ஜாயிண்ட்டு கேட்டுங்க, இப்போ இப்போ கேட்டை உயர்த்தியோ இல்லை கீழே தண்ணி போகிற மாதிரி, இல்லை நாம் ஃபுல்லாக மூடின மாதிரி, அந்த மாதிரி ஃபுல்லாக ஜஸ்ட் டூ ஹவர்ஸில் டக்கா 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 டக்கு நல்லா பண்ணி விட்றாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட ஊருக்குள்ளே போகாது. அந்த மாதிரி இந்த ஆறுகளுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு பாரு, அது மாதிரி சூப்பராக இருக்கும். பீப்புள்ஸ் இப்போ சீனாவை எடுத்துக்கினாக்க கிட்டத்தட்ட எட்நூறுக்கு மேலே, சரியாக கணக்கு தெரியல, ஆமாம், செயற்கையாக இயற்கையாக குளங்கள், ஆறுகள், ஏரின்னு சாமாயா வெட்டி வச்சுருக்கான். ஒன்று ஒன்று இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் நீளம், ஒவ்வொரு அகலம் நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் அகலம்னு சொல்லிட்டு தனியாக உலகத்தில் இருக்கிற எல்லா தண்ணியும் சேர்த்து வச்சுன்னுக்கிறான். இயற்கை தன்னுடைய கோர தாண்டவத்தை சீனா மேலே காட்சினா மொத்த அணைகளை ஒழிஞ்சிச்சின்னா சீனாவை சுற்றி ஒரு ஆறு பார்டர் நாடுகள் இருக்குது. அதில் இந்தியாவும் ஒன்று. கொஞ்சம் என்ன ஆகும்? அத்தனை நானே கொஞ்சம் என்ன ஆகும்? அட தமிழை பெரிய ஆலோசனை பண்ணி தான் மொத மொதல் இந்த உலகத்துக்கே தமிழை கொடுத்தவன். இப்போ அந்த அணையெல்லாம் உடஞ்சா என்ன ஆகும்? போய் சேர வேண்டியதுதான். ஜிலேபி சாப்பிட்டுக்கின்னு இங்கே பாரு தமிழா, மரத்தை வெட்டின, கனிமங்களெல்லாம் வெட்டின, தனிமங்கள்லாம் வெட்டி துண்ண, குளங்கள் வெட்ட தெரியலையேப்பா, அணைகள் கட்ட தெரியலையே, எல்லாம் இயற்கையின் செயல். சில்ட்ரன் சார், தாத்தா தினமும் காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைக்கி எந்த தவறுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுவோம். அதே மாதிரி அன்றைக்கி ராத்திரி தூங்க போகிறேன் இல்லை, அப்போது ஒரு பத்து நிமிஷம் நம்ம இன்றைக்கி ஏதாவது தப்பு பண்ணியிருக்குமா அப்படி சொல்லிட்டு ரீகால் பண்ணி பார்ப்பேன். ஒன்றுமே தப்பு பண்ணலைன்னு சொல்லி மனசு சொல்லும். ஆனால் உலக மக்கள் எல்லாரையும் சபிக்கிறோம்ல, சாபம் விடுறோம்ல, அது குற்றம் தானே. அப்போ இது எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கண்ட்ரோல், ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன். ஆனால் ஏதாவது ஒரு சாத்தான் ஊழ பூந்து எப்படியாவது என்னை கேட்டு மறுபடியும் அதே சாபத்தை பல ஆண்டுகளாக நான் இதை செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியாது இது செய்ய செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய தற்கொலை முயற்சியெல்லாம் போய் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் கூட எவனா அது வந்து ஒரு கம்நாட்டி காப்பாற்றி விட்ருவான். அந்த நூல் இழைன்னு சொல்கிறான் பாரு, என்ன கருமத்தை சொல்லி தொலைக்கிறதுன்னு எனக்கு புரியல. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா, அந்த உலகத்தில் சாபம் இடுவது தான். பாருங்க பேப்பர்ஸ், மனுஷனுக்கு குரங்கு புத்தின்னு சொல்லுவோம். இப்போ டார்வின் கூட ம மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான்னு சொல்கிறான். டார்வின் விடுங்க, நிறைய ஆய்வுகள் வந்து மனுஷன் மீன்லேருந்து பிறந்தான், குதிரையிலேருந்து பிறந்தான், யானையிலேருந்து பிறந்தான்னு சொல்லுது. இப்போ கூட நீங்கள் நிறைய பேர் மூஞ்ச பாருங்கள், குதிரை மூஞ்சி மாதிரி இருக்கும், பல்லி மூஞ்சி மாதிரி இருக்கும், எலி மூஞ்சி மாதிரி இருக்கும், யானை மூஞ்சி மாதிரி இருக்கும். சரி, அது விஷயம் இல்லை. என்ன விஷயம்னா, குரங்குகளில் வந்து இந்த மனித குரங்குகள் பாரு இன்னும் இருக்குது, ஆனால் மனுஷனாக மாறல. குரங்குகள் இன்னும் இருக்குது, அழகான குரங்குகள்லாம் இருக்குது, இன்னும் மனுஷனாக மாறல. நேற்று காலையில் கூட பார்த்தா ஒருத்தன் ரோடு மேலே வந்து குரங்கு கழுத்தில் சங்கிலியை போட்டு கட்டி ஆடுறாராம ஆடுறாராமான்னு ரோட்டில் விதை காட்டுன்னு இருந்தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம எப்படி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு அடிச்சுக்கின்னு வெட்டிக்கிறோம், அந்த மாதிரி குரங்குகள்லேயே ரொம்ப கேவலமான வாஸ்தி கீழ் ஜாதி எதுன்னா அது மனுஷ ஜாதியாக தான் இருக்கும். ஏன்னா மனுஷன் குரங்குல தானே பிறந்தான், அவ்வளோ கேவலமானவனாக இருக்கிறான் என் மனுஷன், அவ்வளோ கேவலமான இருக்கிறான். எல்லாம் இயற்கையின் செயல். ஐயா, நம்ம வாழ்வானது பஞ்சபூதங்களை சார்ந்து தானே இருக்குது. அது பூமியில் தான் இருக்குது, அஞ்சு சேர்ந்துங்க தான் இருக்குது. வேறு எங்கேயாவது ஒரு கிரகணத்துலையாவது இருக்குதா? ஆ ஆ யோசிச்சு பாருங்க. அதை வாரி கட்டி அணைச்சிக்கலனாலும் பரவாயில்லைங்க, அதை சேதாரப்படுத்தக்கூடாது, சரிங்களா? இப்போ ஒரு குடித்தனம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிலம் போதாதான் ஒரு குடிசையை போட்டுட்டு வாழலாம் இல்லையா? ஏன் அரண்மனை எதற்கு? ஆ சரிங்களா? இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு தீக்குச்சி போதும், எதுக்குங்க அணுகுண்டு?
சொல்லுங்கள். குடிக்கிறதுக்கு தண்ணி போதுங்க, எதுக்குங்க சாராயம்? சொல்லுங்கள். ஆகாயத்தில் பறக்க ஊறத்துக்கு பறவைகள் போதும், எதுக்கு ராக்கெட்டு? கை கால்கள் நல்லா இருக்குங்க, அழகாக சூப்பராக செமையாக இருக்குதுங்க. அப்புறம் எதுக்குங்க இலவசம் இலவசம் என்ற பேரில் இந்த உலகம் நாசமாய் போய் கொண்டிருக்கிறது என்பதை ஏன் உணர மாட்டுங்க? உணர உணர மாட்டு பாருங்க. திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும், ஆமாம், சாவறதுக்கு நாங்கள் பிறந்திருக்கோம். அதில் கொஞ்சம் நிம்மதியும் அன்பும் பாசமும் வேணுமுங்க, வேணும். அன்பானவர்களே, இயற்கையை நினச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அதனுடைய படைப்பில் உருவான எல்லா ஜீவராசி எடுத்துங்க மனுஷன் கூட ஆ பாருங்கள், அந்த செக்ஸு உணவு ரெண்டு தான், வேறு எதுவும் அது உங்களுக்கு உள்ளார தேவை இருப்பதா எனக்கு தெரியல. ஆ ஆமாம், இன்றைக்கி பூமி இவ்வளோ பெருசாக வானம் முற்று அளவுக்கு மரங்கள், செடிகள், கொடிகள், ஆறு, நீளம், நிலம் எல்லாமே இந்த இனவிருத்தி தான். அவங்க தாவரங்களுக்குள்ளார இனவிருத்தி இருக்குது இல்லையா? ஆமாம், மிருகங்களுக்குள்ள இனவிருத்தி இருக்குது இல்லையா? மனிதனுக்குள்ளேயும் இருக்குது இல்லையா? ஸோ இந்த இனவிருத்தி தான் இன்றைக்கி பெரிய அளவில் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி, அது முக்கியம் இல்லை. இப்போ அந்த மீன் எடுத்துங்க, மீன் எடுத்துங்க, வாத்து எடுத்துங்க, கோழி எடுத்துங்க, குசு எல்லாமே நிறைய குஞ்சுங்களை போட்டு அட் டைம் நிறைய குட்டிங்களை போட்டு நிறைய குஞ்சுங்களை பொரிக்குது. ஆனால் அதுங்களுக்குள்ளார பாருங்கள், செக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து காசுக்கு விற்கிறது இல்லைங்க. இந்த மனுஷன் மட்டும்தாங்க செக்ஸை காசுக்கு விற்கிறான், காசுக்கு விற்கிறான். இது தடுக்கப்படணுங்க, இது தடுக்கப்படணும், கண்டிப்பாக இது தடுக்கப்படணும். மனுஷன் செக்ஸை காசுக்கு விற்கிறது தடுக்கப்படணும். சில்ட்ரன்ஸ் நோயின்னு சொல்கிறாங்களே, அது என்ன ஜுரமா? பாருங்கள், அந்த ஜுரம் வந்ததுன்னு வைங்களேன், ஆ மருந்து துண்ணாலும் துண்ணாலும் மூணு நாளாக அதுவும் போயிடும். அந்த மாதிரி தான் தலைவலி, கை வலி, கால் வலி, முதுகு வலி, நெஞ்சு வலி, குஞ்சு வலி, எல்லா வலியும் அப்படி தான். மருந்து சாப்பிட்டா தானாக போயிடும். ஆனால் இந்த தூங்குறது, துண்ணுறது, ஆ ஆமாம், காலையில் தூங்குறது, துண்டுறது, அப்புறம் என்னது மலம் கழிக்கிறது, அப்புறம் என்னது சிறுநீர் கழிக்கிறது, அப்புறம் என்னது செக்ஸு வச்சுக்கிறது, இதெல்லாம் காலம் பூரா நம்ம கூடவே பயணம் செய்து கொண்டிருக்கிற தீராத நோய்கள். இப்போ தான் ஜுரங்கிறெல்லாம் பார்த்தாக்க ஏதோ வந்தது போயிடும். இந்த துண்டுறது தூங்குறது கூட ஒரு நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு, மூணு நாளைக்கு இருந்துட்டு போயிடும். ஆனால் காலம் காலமாக நம்ம கூடவே இருபத்தி நாலு மணி நேரம் கனவுல கூட வர ஒரு நோய் இருக்குது. அது என்ன தெரியுமா? பொய் சொல்கிற நோய். <laughs> பொய் சொல்கிற நோய். அந்த நோயை தூக்கிட்டா நிம்மதியும் அமைதியும் தானாக.
பதினாறு ஆயிரம் வீடியோக்கள், அப்புறம் மற்றும் இமேஜஸ், ஓகே, அப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷு, அப்புறம் ஃபன்னு, அப்புறம் ரிடில்ஸு, அப்புறம் சமையல், அப்புறம் வரலாறு, அப்புறம் கதைகள், அப்புறம் செய்திகள், ஆடல் பாடல், விஞ்ஞானம், இந்த மாதிரி ம் ஏகப்பட்ட விஷயங்கள். ஓகேவா? ஸோ இந்த வந்து ஆமாம், என்னது real rider reality, ஏதோ நம்ம தான் ஜான் பாஸ்கோவுடைய சேனல் யூடியூபர் ஒரு ஒம்பது வருஷமாக இருக்கிறேன். Thanks for வாட்சிங். Okay, subscribe and share. Thank you. Right, okay, ரொம்ப என் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும், பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக்கிறேன். சேம் டைம் பார்க்காதவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks. ஆம் ஜான் பாஸ்கோ.